ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பதினைந்து பதினாறு. அக்னியை தேவனுடைய நாமத்தை சொல்லி கொண்டு வந்த பொழுது, எலியா கொண்டு வந்த பொழுது என்ன நடக்கிறது? அவனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, அபேல் மெகோலா ஊரானான சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவதாக அக்னியினால் எலியாவுக்கு பதிலை கொடுத்த ஆண்டவர் அவனை ராஜாக்களை அபிஷேகம் பண்ணும் தீர்க்கதரிச அதிகாரத்தினால் நிரப்பினார். அவனை தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணும் தீர்க்கதரிசன ஆவியினால் நிரப்பினார். உங்களுக்கும் அதையே ஆண்டவர் தரப்போகிறார். அக்னியை உங்கள் ஜெபத்தின் மூலமாக கொண்டு வரும் பொழுது ஆண்டவரே தேவன் என்பதை இந்த தேசம் அறிந்து கொள்வதற்கான கிரியைகளை ஆண்டவர் நடப்பிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தாரை தீர்க்கதரிசிகளாக மாற்றுவார். இந்த அக்னி வரும் பொழுது பாருங்கள், ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பதினெட்டை வாசித்து பாருங்கள். அதிலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஏழாயிரம் தீர்க்கதரிசிகள் இன்னும் எனக்கு இருக்கிறார்கள், ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய ஏழாயிரம் பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன் என்றார். அவனுக்கே தெரியல, நான் ஒருவன் மட்டும் இருக்கிறேன் சுவாமி, என்னையும் கொல்ல பாக்குறாங்களேன்னு சொல்றார். ஆனா ஆண்டவர் ஏழாயிரம் பேரை எழுப்பி இருக்கிறார், ஏழாயிரம் தீர்க்கதரிசிகளை எழுப்பி இருக்கிறார். இனி வரும் காலம் ஆண்டவர் தம் குமாரரையும் குமார்த்திகளையும் தீர்க்கதரிசிகளாக மாற்றும் காலம். அந்த படை பெரிதாக போகிறது, தீர்க்கதரிசிகளின் கூட்டம் பெரிதாக போகிறது. அதன் மூலமாக தேவனுடைய சித்தம் தேசத்திலே இறங்க போகிறது. ஆகவே தைரியமாயிருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்து எட்டு கூறுகிறது, பரிசுத்தவான்களுடைய ஜெபம் தூபமாக தேவனுடைய சமூகத்திற்கு செல்லுகிறது. அந்த தூபமாக இப்பொழுது நாம் செய்ய போகும் ஜெபம் ஒரு ஜெப தூபமாக தூபமாக ஆண்டவருடைய சமூகத்திற்கு செல்கிறது. It goes as an incense. My friend, your prayer is never a nuisance to God. It's an incense to God. உங்க ஜெபம் வந்து ஜெப தூபம். அது ஆண்டவரிடம் செல்லும் பொழுது என்ன நடக்கிறது? இருபத்தி நாலு மூப்பர்கள் அந்த தூபத்தை வாங்கி ஆண்டவருக்கு படைக்கிறார்கள். அதன் பிறகு என்ன நடக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் எட்டு மூன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் வாசிப்போம். வேறொரு தூதனும் வந்து தூபங்காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியிலே நின்றான். சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் மேல் சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்படும்படி மிகுந்த தூபவர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. மிகுந்த தூபவர்க்கம். நான்காம் வசனம். அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூப வர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று. இருபத்தி நாலு மூப்பர் செலுத்துறாங்க, அப்புறம் தேவதூதன் செலுத்துறாரு. அதன் பிறகு என்ன நடக்கிறது பாருங்கள், ஐந்தாம் வசனம். பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலிபீடத்து நெருப்பினால் நிரப்பி பூமியிலே கொட்டினான். உடனே சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சியும் உண்டாயின. இயேசுவாமியுடைய சிங்காசனத்துக்கு முன்னால ஒரு பலிபீடம் இருக்கிறது. அந்த பலிபீடத்தில் இயேசுவின் ரத்தம் நமக்காக நன்மையை பேசிக்கொண்டே இருக்கிறது. நான் தேசங்களுக்காக என் ரத்தத்தை சிந்தி இருக்கிறேன். தேசங்கள் ரட்சிக்கப்படணும், அந்த பெண் ரட்சிக்கப்படணும், அந்த பிள்ளை ரட்சிக்கப்படணும், என் மகனுக்காக அவன் வாழணும்ட்டு நான் என்னுடைய சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறேன். அவன் சுகமடைய வேண்டும் என்று நமக்காக மன்றாடி கொண்டே இருக்கிறது, மன்றாடி கொண்டே இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் நமக்காக நன்மையை பேசி, நன்மையானதை பேசி மன்றாடி கொண்டே இருக்கிறது. அந்த ரத்தத்தை சல செயல்படுத்துறது எது தெரியுமா? நம்ம ஜெபம்தான். பரிசுத்தவான்களுடைய ஜெபம். பரிசுத்தவான்களின் ஜெபம் என்பது தீர்க்க தரிசன வார்த்தை. உங்கள் குமாரரும் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். கர்த்தர் உங்கள் வாயிலே உங்களுக்கு செய்ய போகும் காரியத்தை தீர்க்க தரிசனமாக உங்க வாயிலே போடுவார். அதான் அந்நிய பாஷையில பேசுவீங்க. உங்க பாஷையை பேச விட்டா எனக்கு தலைவலி இருக்கு, எனக்கு எதிர்காலமே இல்லை, என் பிள்ளை உருப்படாம போயிடுவான், எனக்கு வேலையே இல்லை, இப்போ பிஸ்னஸுக்கு பணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அதான் நம்ம பாஷை. ஆனா ஆண்டவருடைய அந்நிய பாஷை என்ன? இதன் மத்தியிலும் என் பிள்ளையை நான் வாழ வைக்க என்னால் முடியும். நான் திட்டம் பண்ணி இருக்கிறேன், என் பிள்ளைக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுப்பேன், என் பிள்ளையை ராஜாக்களோடு உட்கார வைப்பேன், அவர்களுக்கு தீர்க்கதரிசனம் உரைக்க வைப்பேன். நம்ம பாஷை பயந்து போன பாஷை. ஆண்டவருடைய பாஷை அதிகாரத்தின் பாஷை, தேசங்களை ஆளும் பாஷை, தேச ஜனங்களை தொடும் பாஷை, அன்பினால் நிரம்பி இருக்கும் பாஷை. அதை நம் வாயின் மூலமாக பேசுகிறார். அந்த பாஷையினால் நாம் செய்யும் ஜெபம்தான் தூப வர்க்கமாக செல்லுகிறது. கர்த்தருடைய சித்தத்தை பரிசுத்த ஆவியானவர் நம்ம வாயின் மூலமாக பேசுகிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. அதில் தேவனுடைய சித்தத்தை வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நாம் பேசுகிறோம். நம்ம மூலமாக தேவனுடைய சித்தம் பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தமும் அதே காரியத்தை பேசுகிறது. கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாயிருக்கிறான். இரண்டு பேர் ஒருமனப்பட்டால் போதும், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது ஆகும். ரெண்டு ஜனங்க ஜெபம் பண்றது மட்டும் இல்ல, உங்க தீர்க்கதரிசன ஜெபமும் இயேசுவின் ரத்தமும் ஒருமனப்படும் பொழுது பரலோகத்தில் இருக்கும் என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும். இதுவே பரலோகத்திலிருந்து பதிலை கொண்டு வரும் வழி. என் கூட ஜெபம் பண்ண ஆள் இல்லையே, நான் ஒத்ததான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு கவலைப்படாதீங்க.
உங்க மூலமா பரிசுத்த ஆவியானவர் பேசுவார். உங்களோடு ஜெபம் பண்ண இயேசுவின் ரத்தம் துடித்து கொண்டிருக்கிறது, ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ரெண்டு பேர் ஒருமனப்படும் பொழுது பரலோகத்திலிருந்து பலி பதில் வருகிறது. கர்த்தர் இதை எனக்கு காண்பித்தார். இந்த சாட்சியின் வசனத்தினாலும் கிறிஸ்துவின் ரத்த ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தினாலும் அவர்கள் சாத்தானை வென்றார். அந்த அக்கினி உருவாகிறது. அந்த தேவதூதன் அக்கினியை தூக்கி எறிகிறான். அந்த அக்கினி பூமிக்கு பதிலாக வரும் பொழுது பாருங்கள் என்ன நடக்கிறது. அங்கு மின்னல் வருகிறது. இந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில ஆண்டவர் அனுப்பாதபடிக்கு நடுவுல சாத்தான் உட்கார்ந்து கொண்டு சகோதரரை குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரண்டு பத்து பதினொன்றை வாசித்து பாருங்கள். அவன் உட்கார்ந்து குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஆனா எப்பொழுது அக்கினி வானத்தில் உங்கள் ஜெபத்தின் பலனாக பிறக்கிறதோ அப்பொழுது அக்கினி அந்த தேவதூதனால் பரலோகத்திலிருந்து தூக்கி எறியப்படும் பொழுது சாத்தான் மின்னலை போல வானத்தில் இருந்து விழுகிறான். அதன் பிறகு இடி முழக்கம் வருகிறது. அவைகள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு பதில் உண்டு. ஆனால் பாருங்கள், இதனால் தான் அக்கினி இறங்கி வருகிறது. ஆண்டவருடைய பதில் அக்கினியாக இறங்கி வருகிறது. ஆகவே இன்று நாம் ஜெபம் பண்ணும் பொழுது இயேசுவின் இரத்தத்தோடு நம் ஜெபம் சேரப்போகிறது. இந்த விசுவாசத்தோடு நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அப்பொழுது அக்கினி இறங்கி வரும், அந்த பதில் வரும். இயேசு இந்த அக்கினியை பதிலை கொண்டு வருவதற்காக அவர் நெருக்கப்பட்டிருக்கிறார், அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறார். ஆண்டவருடைய இரத்தத்தை நாம் கனம் பண்ணும் பொழுது அற்புதங்கள் நடைபெறுகிறது. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டை வாசித்து பாருங்கள். பரிசுத்த ஆவியானவராலே நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து கிறிஸ்துவின் சாயலை தரிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். கிறிஸ்துவின் சாயல் நம் மீது இறங்க போகிறது. அதற்கு கர்த்தர் நம்மை புடமிடுவார், அக்னியினால் புடமிடுகிறார். இன்னும் ஏசாயா முப்பத்தி ஒன்று ரெண்டு மூன்றை வாசித்து பாருங்க. அக்னியினால் நம்மை புடமிட்டு தேவனுடைய சாயலை நாம் தரிக்கும்படி செய்கிறார். இந்த அக்னி வரும் பொழுது ஒரு பக்கம் அற்புதங்கள் நடைபெறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே, மறுபக்கம் நம்மை இயேசுவின் சாயலாக மாற்றுகிறது. இனி வரும் நாட்களில் அதை நாம் பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டு பதினொன்று பன்னிரெண்டை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், ஆனால் பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சார்ல்ஸ் ஃபினி என்ற ஒரு லாயர் இருந்தார்.
அவர் ஆண்டவரை பற்றி அறிந்து கொண்ட பிறகு வேதத்தை தினமும் வாசிப்பார். ஒரு நாள் அவருடைய அலுவலகத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே, நான் உம்மை பார்க்க வேண்டும் என்று கதறினார். பரிசுத்த ஆவியானவருக்காக வாஞ்சித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய அறையில் எரிந்து கொண்டிருந்த அந்த தீ, அந்த ஊரெல்லாம் தீ எரியும், அப்பதான் நெருப்பு சூட கொண்டு வரும், வீட்டுக்குள்ளேயே தீயை வைப்பார்கள். அந்த நெருப்பிலே இயேசுவின் முகம் தோன்றியது. அவரிடமிருந்து தேவனுடைய வல்லமை அவர் மீது இறங்கி வந்தது. பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பினார். அவர் வாழ்க்கையே மாறி போனது. ஒரு நாள் ரோட்டில் நடந்து போய் கொண்டிருந்தார். இப்பொழுது ரெண்டு பேர் குட்டித்து விட்டு ஒரே அடி, ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டா இவர் நடந்து போயிட்டு இருக்காரு, அவர் முன்னால வந்து விழுந்தாங்க. இவர் அவங்களுக்கு யாருன்னே தெரியாது, அவங்கள இவருக்கு யாருன்னே தெரியாது. ஆனா ரெண்டு பேரும் இவர் முகத்தை பார்த்தவுடன் கதறி அழ ஆரம்பித்தார்கள். அவர் சொன்னார்கள், Sir, your face convicts us of sin. உம்முடைய முகம் எங்களை பாவத்தை குறித்து எச்சரிக்கிறது. நீங்க யாரு, என்ன செய்யறீங்க என்று கேட்டார்கள். அதே தெருவிலே அவர் இயேசுவிடம் ரெண்டு பேரையும் வழி நடத்தினார். ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டார்கள். இந்த மகிமையை தான் அக்கினி கொண்டு வரப்போகிறது. நம் ஒவ்வொருவர் சாயலிலும் இயேசு வெளிப்பட போகிறார். அதற்கு உன்னத பாட்டு எட்டு ஆறு கூறுகிறது, அன்பு மரணத்தை போல வலியது, ஆனால் இந்த அன்பு தேவனுடைய அக்கினியினால் நம் மீது இறங்குகிறது என்று வேதம் கூறுகிறது. அக்கினி போன்ற தேவ அன்பு, இயேசுவின் மீது அன்பு, அது நிமித்தம் ஜனங்கள் மீது அன்பு நம்மை நிரப்ப போகிறது. ஆகவே தைரியமாயிருங்கள். நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நாம் சொல்லுவோம், ஆண்டவனே, என்னையும் உமது அக்கினியினால் நிரப்பும் என்று சொல்லுவோமா? இருக்கும் இடத்தில் எழும்பி நிற்போமா? தேவனுடைய வல்லமை நம் மத்தியிலே மகத்துவமாக இறங்கி கொண்டிருக்கிறது.
ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை நம்பி அப்படியே நாம் இந்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம். பூமியிலே அக்கினியை போட வந்தேன் என்று சொன்னார். அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னார். இப்பொழுது கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது, கர்த்தருடைய அக்கினி இறங்குகிறது. நாம் நம்பி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அதற்கு நீங்கள் எல்லாம் தகுதியுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். கர்த்தரை நம்பி வந்திருக்கிறவங்களை கர்த்தர் இந்த நேரத்தில் நிரப்புவார், நிரப்புவார். அதற்காகவே வந்திருக்கிறீர்கள். அக்கினியை பெற்றுக்கொள்ளும்படியாக வந்திருக்கிறீர்கள். கர்த்தர் இப்பொழுது நினைவு கூர்ந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். எல்லாரும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நாம இங்கிருந்து சாதாரணமானவர்களாக போக போவதில்லை. உயர்ந்த இடங்களிலே நம்மை ஆண்டவர் நிறுத்துவார். உயர்ந்த ஸ்தானங்களிலே ஏறி வர பண்ணுகிற தேவன் நம்ம மத்தியிலே இருக்கிறார். உம்முடைய அக்கினியை ஒவ்வொரு தலையிலும் ஊற்றும் அப்பா. பெந்தேகோஸ்தே அனுபவத்தை எங்களுக்கு தாரும் அப்பா, தாரும்.
ஆமென். ஆமென்.
அதே இயேசுவானவர் இன்றைக்கும் நீர் இருக்கிறீர். அதே பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் எங்கள் மத்தியில இருக்கிறீரப்பா.
ஆமென்.
இனிமே நீங்க அல்ல, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து எல்லாவற்றையும் செய்வார். நீங்க ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம்.
ஆ.
நான் இதை செய்யணும்னு சொல்லாதீங்க.
ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் செய்வார். ஹல்லேலூயா.
ஆமென்.
உங்கள் வாயிலிருந்து தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் வெளிப்பட பண்ணுவார்.
ஆமென்.
பொல்லாத பிசாசுகளை சுட்டெரிக்கிற அக்கினி இறங்குவதாக.
ஆமென்.
பாவத்தை சுட்டெரிக்கிற அக்கினி இறங்குவதாக. ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் சுவாமி. இரவும் பகலும் உம்மை தேடுகிற உமது பிள்ளைகளுக்கு இந்த கனத்தை தருகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரிடத்துல எப்பொழுதும் செபிக்கிற அந்த ஆவியை கர்த்தர் கொடுக்கிறார். செப தூபம் எழுப்பிக் கொண்டே இருக்கும், எழுப்பிக் கொண்டே இருக்கும், தூபமாக எழுப்பிக் கொண்டே இருக்கும். உங்கள் மூலமாக, உங்கள் மூலமாக சுகந்த வாசனை கர்த்தர் நுகர்ந்து கொண்டே இருப்பார். இனிமே நீங்க செபித்து கொண்டே இருப்பீங்க. எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைத்து போடுகிறார்.
ஆமென்.
எல்லா தடையும் நீக்குகிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார், நடந்து போகிறார்.
சி
Thank you Jesus, thank you Jesus. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
ஆமென்.
உங்களை கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென்.
அவர்கள் இந்த வசனத்தை சொல்லி அறிக்கை செய்திருக்கிறார்களே, அவர்கள் ஆயிரமாகட்டும்ப்பா, பலத்த ஜாதியாகட்டும் சுவாமி. அறுப்பு மிகுதி, ஆனால் வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொன்னீரப்பா. இந்த ஜனங்களை அனுப்போ சுவாமி, அனுப்போப்பா. உம்முடைய வெளிச்சத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக அவர்களை பயன்படுத்துவீராக. அவர்கள் கர்த்தருடைய தீர்க்கதரிசி, கர்த்தருடைய தீர்க்கதரிசினி என்று ஒவ்வொருவரும் சொல்லட்டும்ப்பா. இவன் கர்த்தருடைய ஊழியக்காரன் என்று சொல்லட்டும் சுவாமி.
ஆ.
அப்பா, ஊழியக்காரி என்று சொல்லட்டும் அப்பா. உமக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும் வித்தியாசத்தை காட்டுவேன் என்று சொன்னீரே, காட்டும் அப்பா. இறங்குவீராக, இறங்குவீராக. பரிசுத்த ஆவியானவரே இறங்குவீராக. ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக, நிரப்புவீராக. பற்றி எரியட்டும் சுவாமி, இந்த தீ பற்றி எரியட்டும் அப்பா, எரியட்டும். இந்த தேசத்தை, இந்த உலகத்தை உமக்கு சொந்தமாக மாற்றும்படியாக அந்த பிள்ளைகளை பயன்படுத்துவீராக. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் அவர்களை ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. அ- அத்தனை பேரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? கரங்களை தட்டி, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அவர் கொஞ்சமாக ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, அதிகமாக, மிகவும் அதிகமாக நம்மை பலுகி பெருக செய்கிற தேவன்.
Jesus.
ஆபிரகாமின் தேவன் நம் மத்தியில இருக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. தேசங்களுக்கு தகப்பனாக உங்களை வைப்பார், தாயாக வைப்பார்.
Amen.
உங்கள் விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றுக்கும் பதிலை கொண்டு வருவார். ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் அப்படிப்பட்ட ஆவி எங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் பெரியவர்களாக, லீடர்ஸாக, தலைவர்களாக உயரும்படி நீ செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம்.
Yes.
எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை உண்டு? கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆயிரமாக பெருகுவீர்கள். Thank you Jesus. இன்னும் தொடர்ந்து உமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக.